ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய அந்த அமாவாசை திதியில் வீட்டில் இருப்பவர்களுக்கு திருஷ்டி சுற்றி போடும் பழக்கத்தை வந்து வைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அமாவாசை திதியிலும் திருஷ்டி கழித்தால் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இன்று இரவு 9 மணிக்கு மேல் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் வந்து எளிமையான முறையில் வந்து கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். கல் உப்பு சுற்றி போடலாம், அல்லது வர மிளகாய் வந்து கல் உப்பு, கடுகு இந்த 3 பொருட்களை வந்து சேர்த்து சுற்றி போடலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் வெறும் கைப்புறம் கூட ஏற்றி வந்து சுற்றி போடலாம். அல்லது எலுமிச்சம் பழத்தை வந்து சுற்றி அதை வந்து இரண்டாக நறுக்கி இரண்டு திசைகளையும் வந்து தூக்கி தூர போடுவதும் கண் திருஷ்டியை வந்து முழுமையாக நீக்கும். உங்களுடைய குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதை வந்து பின்பற்றி முதல்ல வந்து கண் திருஷ்டியை வந்து கழித்து விடுங்கள். அப்போதுதான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு எந்த தடங்களும் வராது. பரிகாரம் முழு பலனையும் வந்து கொடுக்கும். கண் திருஷ்டி இந்த விஷயத்திற்கு வந்து தடையாக வந்து நிற்காது. அடுத்தது வந்து இன்றிரவு நிலைவாசல் கதவை வந்து சாத்துவதற்கு முன்பாக கொஞ்சமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இனிப்பு உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகணும், கர்மா குறைய வேண்டும் அப்படின்னு சொல்லி, வருமானம் பெருக வேண்டும் என்று சொல்லி வேண்டி இந்த இனிப்பு பொருளை வந்து நிலைவாசலில் இரண்டு பக்கத்திலும் வந்து போட்டுவிட்டு நிலைவாசல் கதவை வந்து அடைத்து விட்டு தூங்க செல்ல வேண்டும். பரிகாரம் இவ்வளவுதான். அமாவாசை இரவில் வந்து பசியோடு நம் வீட்டை வந்து நோக்கி வரும் எறும்பு, வண்டு, சின்ன சின்ன பூச்சிகள் இந்த உணவை சாப்பிடும். உங்களை வாழ்த்தி விட்டு சென்றால் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் தீரும். மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மற்ற நாளில் அன்னதானம் செய்வதை விட இந்த அமாவாசை திதியில் அன்னதானம் செய்கிறது வந்து பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். உங்களுடைய நல்ல நேரம் ஒரே ஒரு எறும்பு இந்த இனிப்பு பொருளை வந்து எடுத்து சாப்பிட்டாலும் 1000 எறும்புகளுக்கு வந்து அன்னதானம் அளித்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அது போதாத உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு வந்து தேவையான செல்வ செழிப்பும் உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் பரிபூர்ண ஆசையும் இதோடு வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறுநாள் காலையில் வந்து நிலைவாசலில் மிச்சம் மீதி இருக்கும் இனிப்பு பொருளை வந்து எல்லாம் வழக்கம் போல் வந்து கூட்டி வெளியே கொட்டிட்டு தூள் செய்யப்பட்ட வெல்லம், வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இப்படி எந்த ஒரு இனிப்பு பொருளையும் வேண்டென்றாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சக்தி வாய்ந்த இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் வந்து மாற்றங்களை கொண்டு வரும். நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து நன்மை அடையுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.